season நைனில் ரெண்டாவது ப்ரோமோக்கு அப்புறமேட்டு நடந்த விஷயம் தான். ரெண்டாவது ப்ரோமோவில் நம்ம ஆல்ரெடி முன்னாடியே பார்த்துட்டோம். வந்து அமித்தோட ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா பேசின விஷயத்தை நம்ம தெளிவாக பார்த்தோம். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்து வினோத்தை பற்றி அவங்க சொன்ன விஷயத்தை நம்ம பார்த்தோம். அமித் கிட்ட பேசின அந்த ஃபுல் கான்வர்சேஷன் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து அந்த கான்வர்சேஷன் நடக்குது. ஒரு ஒய்ஃபாக வந்து ஒரு ப்ரோக்ராம் எப்படி புரிஞ்சிருக்காங்க, அவங்க எவ்வளோ தெளிவாக இருக்காங்க, ஒரு மீடியா பர்சன் அப்படிங்கும்போது அவங்க எவ்வளோ தெளிவாக இருக்காங்க, அவங்க அந்த கேமை எவ்வளோ டீப்பாக பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து லைவ்ல கூட எல்லா விஷயங்களும் பார்த்துருக்காங்க. அவ்வளோ தெளிவாக ஒரு ஒய்ஃப் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அமித் ஏன் ரொம்ப கொடுத்து வச்சவர், நானே என் லைஃப்பில் வந்து ஏன் வந்து என்னோடய ஒய்ஃப் வந்து எவ்வளோ முக்கியமானவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் சொன்னதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, அவ்வளவு தெளிவான ஒரு ஒரு ஆள். அதாவது இது ஒரு கேம்டா, நீ உள்ள வந்துருக்கிறது கேம் ஆட தான் வந்திருக்க, நீ அதில் தெளிவாக ஆடு, அவ்வளோதான். நீ நிறைய கன்ஃபியூஷன் வச்சுக்கிற, நாங்கள் என்ன நினச்சிப்பாங்க, என் குழந்தை என்ன நினச்சிக்கோ, சின்ன குழந்தை அது வந்து என்ன அப்பா வந்து அங்கே திட்டு வாங்குறாரு அப்படின்னா அந்த பொண்ணு எப்படி அதை பார்க்கும் அப்படிங்கிற பல விஷயங்கள் நீ யோசிச்சுட்டு இருக்க. அதெல்லாம் யோசிக்காது. நீங்கள் வந்து ஒவ்வொருத்தவங்களும் என்ன மாதிரியான கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோ. ஸோ அதில் வந்து மெயினாக அவங்க சொன்னது வந்து வினோத்தை வந்து அவங்க அழுத்தம் திருத்தமாக சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல இவ்வளவு போட்டி பொறாமைகள் இருக்கிற ஒரு இடத்துக்குள்ள உன்னுடைய திறமையை மதித்து ஒருத்தர் பேசுகிறாரு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதில் உண்மையான ஒரு நட்பை காட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. அது வந்து வினோத் அவர்கள் பண்ணுறாரு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அவங்களுடைய அந்த என்ன சொல்ற அந்த டெப்த்து, அந்த நட்பில் இருக்கிற டெப்த்து, அதில் இருக்க உண்மைத்தன்மை வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீ உன்னை பாட்டு பாட வச்சிருக்காரு, உன்னை வந்து என்கரேஜ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களோட கேமையும் வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சாங்க. சாண்ட்ராவோட கேமை சொல்லும்போது சாண்ட்ரா அவர்கள் வந்து அவங்க ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்க. நீ அது வந்து எமோஷ்னலாக இருக்காங்க அப்படிங்கிறது ஓகே, பட் ஆனால் அந்த எமோஷ்னலான இருக்கிற விஷயத்துக்கு நீ போய் எதுக்கு உட்காந்து என்ன ஆறுதல் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு என்ன இருக்குது? நீ கேஸை போய் வாதாடுற பார்வதிக்கு அந்த கேஸை நீ வாதாடி முடிச்சது பிறகு அடுத்து நீ என்ன பண்ணணும்? சரி, கேஸ் முடிஞ்சிருச்சு, நீ அதுலேருந்து மீண்டு வா, அதுக்கப்புறமேட்டு சப்பக்கட்டு கட்டாத. அவங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணிப்பாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கமருதீன் அண்ட் பார்வதி லவ் மேட்டருக்குள்ளே நீ எதுக்கு உள்ளே போகிற? அது உள்ளே வரதில்லை. அவங்க வந்து அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டோம், நீ எதுக்கு மூணாவது ஆளாக போய் நின்றுட்டு இருக்க அப்படிங்கிறது அந்த விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு உன்னோட கேம் பாதிக்கப்படுதுப்பா, நீ வெளியே எப்படி இருப்ப, ஒரு விஷயம் தப்புனா தப்புன்னு கேட்பல, எனக்கு அப்படி தோணுதுடி, ஆனால் நான் கேட்க முடியல அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். உள்ள தோணுது இல்லை, உன்னோட இன்ஸ்டிங்க்ட் உள்ளே தோணுது இல்லை, அந்த உள்ளுணர்வு, அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடு, அதை தெளிவுபடுத்து அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலி. அதுக்கப்புறமேட்டு தான் அமித்துக்கு சில விஷயம் புரிஞ்சுது. அப்போ அமித் வந்து தன் மனசுக்குள்ளே இருக்கிற பல விஷயங்களை வச்சுக்கிட்டு அதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல், சரி நமக்கு நல்லா பேசிட்டு இருக்காங்களே நம்ம அமைதியாக போயிடுவோம் அப்படின்னு அந்த மனநிலைக்குள்ளே விட்டார். இதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி ஒய்ஃப் வந்து சொல்லி முடிச்ச பிறகு அவங்களுடைய எல்லா விஷயங்களும், குழந்தையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்கான குழந்தை. ஆக்சுவலி அமித் அவருடைய குழந்தை வந்து இது வரைக்கும் எல்லா குழந்தைங்களும் உள்ளே வந்தாங்க, எல்லாருமே அழகான அழகான குழந்தைங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த குழந்தைகிட்ட ஏதோ ஒரு என்ன சொல் டெப்த்தான ஒரு எமோஷன் இருக்குது. அது டக்குன்னு சிரிக்கிறது இல்லை, பட் ஆனால் அவங்க வந்து கலாய்க்கிறது, பேசுறது, அது எல்லாத்தையும் பேர் சொல்லி கூப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா வளர்த்து ப்ரொஃபஷனலாக வளர்த்துருக்காங்க. பேர் சொல்லி கூப்பிடலாம் தப்பான விஷயம்லாம் சில பேர் வந்து உருட்டிட்டு கிடப்பாங்க, அப்படிலாம் கிடையாது. அந்த குழந்தைங்க வந்து பேர் சொல்லி கூப்பிட்னா அந்த நட்பு ரீதியாக சின்ன வயசுலேருந்தே பழக்கி கொண்டு வர்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா நம்ம சொந்தத்துக்குள்ளே வந்து அந்த முறை பொண்ணு முறை பையன்லாம் இருப்பாங்கல்ல, அப்போ வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் வந்து பேர் சொல்லி கூப்பிட்டுப்பாங்க, ரொம்ப க்ளோஸாக பேசிப்பாங்க. மாமான்னு கூப்பிடாம பேர் சொல்லி கூட கூப்பிட்டுக்கிறவங்களாம் இருப்பாங்க. அது அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப அழகாக இருக்கும். மாமான்னு கூப்பிட்டா தான் மாமான்னு கிடையாதுல்ல, அந்த பேர் சொல்லி கூப்பிட்டாலும் அந்த மரியாதை இருக்கும்ல. அந்த மாதிரி இந்த குழந்தை வந்து ஒவ்வொருத்தங்களையும் அந்த பேர் சொல்லி கூப்பிட்டு அவங்கள வந்து அந்த அட்ராக்ட் பண்ண வித விதமாக இருக்கட்டும், பேசின விதமாக இருக்கட்டும், பாட்டு பாடினது ரொம்ப அழகாக பண்ணாங்க. ஸோ சிவ ரஞ்சனி சொன்ன விஷயத்தில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அந்த கமருதீனோட பிரச்சனையை வந்து அவங்களுக்காக நீ போய் வந்து எஃபோர்ட் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப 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 வந்து தேவையில்லாத எஃபோர்ட்டு அப்படிங்கிறது ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணிட்டாங்க. ப்ளஸ்ஸு அமித் வந்து நிறைய பேர்கிட்ட பேச முயற்சி பண்ணியிருக்காரு. அது நம்ம லைவில் நமக்கு காட்டலை. பார்வதி கூட சம்மந்தப்பட்டது, பார்வதி வந்து பாட்டு பாடுறது, பார்வதிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது, சாண்ட்ராட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது. அதாவது டிவி ப்ரோக்ராம் வந்து யாரை போர்ட்ரேட் பண்ணி காட்டணும், யாரை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி காட்டணும்னு சொல்லி முய முயற்சி பண்ணாங்களோ அந்த ஃப்ரேம் ஃப்ரேமில் தான் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கே தவிர, அந்த ஆங்கிள் அந்த ஸ்கிரிப்ட் வைஸ் தான் நமக்கு தெரிஞ்சிருக்கே தவிர, இவர் வந்து பல பேர்கிட்ட பேச முயற்சி பண்ணியிருக்காரு. பட் அவங்க ஒழுங்காக பேசலை போல். சபரியும் ஒழுங்காக மூஞ்சி கொடுத்து பேசலையா, தனி ஒழுங்காக மூஞ்சி கொடுத்து பேசலை அப்படிங்கிறத அவர் கொஞ்சம் மென்ஷன் பண்ணி சொல்கிறார். ஸோ நடந்திருக்குது நிறைய விஷயங்கள். அப்போ யாருமே எல்லாரும் உதாசீனப்பட்டதுனால யார் காது கொடுத்து கேட்க தயாராக இருக்காங்க? ஒன்று பார்வதி காது கொடுத்து கேட்க தயாராக இருந்திருக்காங்க, சாண்ட்ரா அவங்களாம் ஒதுக்கப்பட்டவங்க, மற்றவங்க வந்து ஒதுங்கி நிற்கிறாங்கல்ல. ஸோ அதனால் அவங்கக்கிட்ட அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத உண்மை போல இருக்குது. ஸோ இவங்க எல்லாருமே வெளியே வந்து இவங்க ஒரு சர்க்கிள்குள்ளே இருக்காங்க, ஒரு குரூப்பிசமான ஒரு சர்க்கிள்குள்ளே இருக்காங்க, அதுக்குள்ளே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. பார்வதி அண்ட் கமுதின் ரெண்டு பேரும் தனிப்பட்டு விடப்பட்டவங்களா இருக்கிறனால அவங்கக்கிட்ட வந்து பேசுறதுக்கு இவர் கம்ஃபர்டபுளாக இருக்கு, அதனால பேசியிருக்காரு. பட் ஆனால் பேசுறது தப்பு கிடையாது. ஆனால் ஒரு வீட்டு தலையாக ஆரம்பிச்சது ரொம்ப நல்லா இருந்தது. நானே ஒரு டைம் வந்து வீடியோ போடும்போது கூட சொல்லியிருந்தேன், வீட்டு தலையாக ஆரம்பிக்கும் போது ரொம்ப பர்ஃபெக்டாக தான் நல்லா ஆரம்பிச்சார். ஒரு நான் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்கிற பேச்சு கேட்கலன்னா நான் என்ன தண்டிச்சுப்பேன் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும். அப்போ அதை தண்டிச்சுட்டு தான் ஒரு பெரிய ஒரு சீனை கிரியேட் பண்ணியிருக்கணும். பார்வதியாக இருந்தால் அதான் பண்ணியிருப்பா, சாண்ட்ரா வந்து அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க, பெரிய சீனை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து அமித் அவர்கள் அதை சீன் கிரியேட் பண்ணக்கூடாது, நம்ம மெச்சூர்டாக இருக்கோம், நம்ம அப்படி வந்து சட்டிலாக தான் நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சது தான் அவருக்கு வந்து ஒரு நெகட்டிவான இம்பேக்ட் உருவாயிருக்கு. நெக்ஸ்ட் வீக்கில் வந்து எவிக்ஷன் வருது அப்படின்னா அந்த எவிக்ஷனுக்கான பல முக்கியமான காரணங்களில் ரொம்ப ஃப்ரண்ட் ரன்னராக இருக்கார் அமித். இதில் வேறு அந்த சேனல் வந்து எதை போர்ட்ரேட் பண்ணி காட்டியிருக்காங்களோ அதெல்லாம் வந்து அமித் அவருடைய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி விட்றாங்க அப்படிங்கும்போது அது அவ்வளோ ஈஸியாக வந்து சேனல் உள்ளுக்குள்ளே வந்து வச்சுருப்பாங்களாங்கிறதும் தெரியல. பட் ஆனால் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் பார்வதி கமுதினி மேட்டரை பற்றி அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்குள்ளே லவ் இருக்காங்கிறது அவங்களுக்கே தெரியாதப்ப நீ எதுக்கு போய் உட்காந்து அதுக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டுங்கிற, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. அதே மாதிரி ரொம்ப போய் மெடிடேட் பண்ணு, மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிக்கோ, எக்ஸசைஸ் பண்ணுறதுலாம் ஓகே, டோப்பமைன் கிரியேட் ஆகிறதுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுலாம் ஓகே, பட் ஆனால் போய் ரிலாக்ஸ் ஆக நீ ரிலாக்ஸ் ஆகிட்டு யோசிச்சு இங்கெல்லாம் நடந்துட்டு இருக்குது, இதுலேருந்து நம்ம என்னத்தை பேசணும், யாருக்கிட்ட உணர்ச்சி வசப்படணும், கனிக்கிட்ட உணர்ச்சி வசப்படுறது பெரிய மேட்டரே கிடையாது, அது பெரிய விஷயமே இல்லையே. அது அதை பற்றிலாம் ஒரி பண்ணாது. அவங்கள பற்றி இவங்க சொல்கிறாங்க, இந்த நட்பை நட்பை பற்றி கிண்டல் பண்ணுறாங்க சொல்லிட்டு போட்டோம், அதில் என்ன இருக்குது, நான் தான் இருக்கேனுங்கிற மாதிரி அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. ஸோ அதை வந்து வீட்டில் இருக்கவங்க எப்படி பார்ப்பாங்க, ஒய்ஃப் எப்படி பார்ப்பாங்கன்னு அவர் பயந்துட்டு இருந்திருப்பாரு. இப்போ அதை உடச்சு விட்டாங்க. இதுக்கப்புறமேட்டு அமித் நல்லா அடித்து ஆடலாம், கேம் ஆடலாம், அது ஆடுவார் ஆட விட்டாராங்கிறது நமக்கு தெரியாது. பட் ஆனால் அதுக்கான ஆப்ஷன் அவங்க வந்து உருவாக்கிட்டு போயிட்டாங்க. ரொம்ப அழகான ஒரு விஷயமா இருந்தது. எனக்கு வந்து சில பேருடைய அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற அந்த இது இருக்குல்ல, அந்த ரிலேஷன்ஷிப்பை பார்க்கும்போது இந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். எப்படின்னா போன வருஷம் நம்ம தீபக் அண்ணனோட ஒய்ஃப் இருந்தாங்கல்ல, அவங்களுக்குள்ள ஒரு பெரிய கம்யூனிகேஷன் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி இருப்போம் அந்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருந்து கல்யாணம் பண்ணிக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ஜோடி. அந்த ஜோடி எப்படி இருக்குன்னா, பேசும்போது அந்த கண்ணில் வந்து ஒரு விஷயம் தெரியுங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா பேசும்போது இவங்ககிட்ட நம்ம எதை பற்றியுமே யோசிக்காமல் பேசலான்னு ஒரு தன்மை இருக்குல்ல, அதுதான் உலகத்திலேயே ரொம்ப புனிதமான ஒரு உறவுக்கான பாலம்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், இவகிட்ட சொல்லலாமா வேணாமா, நாலு பேருக்கு அப்படிலாம் யோசிக்கவே இல்லை பாருங்க. கேமரா இருக்குங்கிறத பற்றி அவங்களுக்கு கண் க மைண்டில் ஓடலை, அவங்க பாட்டு மனசில் இருக்கிறத கொட்டுறாங்க, அந்த ஸ்பேஸை கொடுக்குறாரு. அதே மாதிரி இவரும் வந்து ஓப்பனாக பே இவர் வந்து நிறைய விஷயங்கள் செட்டில் தான் கேட்குறாரு. ஏன்னா அவங்க வந்து இவங்க ஒய்ஃப் பேசுறது இவரோட சப்போர்ட்டு இவரோட நல்லதுக்கு மட்டும்தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறது அந்த வார்த்தை இருக்குல்ல, அதுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் செம்மையாக இருந்தது. அமித்தோட ஒய்ஃப் வந்து பேசும்போது அவங்க ஹஸ்பண்டு மேலே எவ்வளோ அக்கறை இருக்குது, அவங்களோட கேம் மேலே எவ்வளோ அக்கறை இருக்குது, எங்கே வந்து லோவாவார், எங்கே ஃபீல் பண்ணுவார், அந்த லோவாக இருக்கிற அந்த இடத்த வந்து எங்கே உடைக்கணும், எப்படி சொன்னால் வந்து அதுலேருந்து தைரியமாக இருப்பார் அப்படிங்கிற எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறது இருக்குல்ல. அப்போ அவ்வளவு புரிதல் இருந்திருக்கு. அவர் அவ்வளோ கவனிச்சிருக்காங்க. அந்த ஃப்ரெண்டாக இருக்கும்போதே அவர்கிட்ட அவ்வளோ புரிதலை வந்து அவங்க கற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதனால தான் ஒரு அழகான ஒரு லைஃப்பை வந்து வாழ முடியுது. அதனால தான் அமித் அவர்கள் அவ்வளோ எமோஷனலாக இருந்திருக்காருன்னு தெரியுது. ப்ளஸ் அவரோட வந்து அந்த கதையை சொல்லும்போது கூட அந்த கதைக்குள்ளே அந்த அழகியல் ரொம்ப எனக்கு பிடிச்சி. ஏன்னா இங்கே இந்த வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட பேர் கதை சொன்னாங்க, நெகிழ்ச்சியான கதை. அதில் எனக்கு கமருதீனோட கதை வந்து ரொம்ப கனெக்ட் ஆச்சு. ஏன்னா அவன் என்ன பெயின்ஃபுல்லாக ஏன் அவன் இப்படி இருக்கான் அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணம் இருந்தது. அதே மாதிரி அமித் ஏன் சட்டிலாக இருக்காருங்கிறதுக்கு உண்டான காரணம் ஒரு ஒய்ஃப் இருக்கிறது தான். நீ பண்ணி நீ பார்த்துக்க, அவ இருக்கா நான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூட் அவருக்கு. ஒய்ஃப் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தாங்கன்னா, அவ இருக்காங்க எனக்கு போதும் நான் பார்த்துக்கலாம், மீதி எல்லாமே நான் சமாளிச்சுட்டா போதும், அவள் வந்து ஃபேமிலி பார்த்துப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் அதுக்கு பழகிட்டாருனால மற்றவங்களையும் அதே மாதிரி நம்புறாரு. அதுதான் வந்து அவருக்கு ட்ராபேக்காக வந்து கேமுக்குள்ளே வந்து மாட்டிருக்குது. பட் ஆனால் இதுக்கப்புறம் அது உடையதுக்கான வாய்ப்புகளை நல்ல இது இடத்துல வந்து கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. அது எப்படி நடக்குதுங்கிறத பார்ப்போம். அமித்தோட ஃபேமிலி உள்ளுக்குள்ளே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து கொஞ்சம் பெரிய எந்து நமக்கே கொடுக்குது பார்க்கும்போது. ஸோ நம்ம லைஃப்பில் வந்து ஒருத்தவங்க வரும்போது இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை வந்து கொடுக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறதுல கமெண்ட் எழுதுங்க. அமித் சார், நீங்கள் எத்தனை நாள் உள்ளே இருப்பீங்களான்னு தெரியாது, சந்தோஷமாக இருங்க, கேம் ஆடுங்க. இதுக்கப்புறமாச்சும் கேம் ஆடுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். நாங்களும் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறமேச்சும் கழுவி ஊற்றாத அளவுக்கு கேம் ஆடுவாரானுங்கிற பொறுத்து வந்து பார்த்துட்டு மற்ற விஷயங்களை வந்து பேசுவோம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. நிறைய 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 பேசுவோம்.